ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் சமுதாயத்தின் அமைதிக்கு உறுதுணையாக உள்ள தனிமனித உறவுகள், குடும்ப உறவுகள் குறித்த நேர்காணல் இடம்பெறுகிறது. பங்கேற்போர் மனநல ஆலோசகர் டாக்டர் பிரதீப் முத்தையா மற்றும் எமது சிறப்பு செய்தியாளர் ஜாய் ஆண்டவன்.
வணக்கம் நேயர்களே, இன்று மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி. ஒரு மனிதனாக நாம் பிறந்து இந்த உலகத்துல வாழ்றது அப்படின்றது வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு காரியம். நம்ம அன்றாட வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா, காலையில எழுந்திருச்சு அதுக்கப்புறம் நைட்டு நம்ம படுக்க போற வரைக்கும் எவ்வளவு பரபரப்பா இந்த உலகம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த மனிதனுக்கு மனிதனுக்கு இடையில உள்ள அந்த உரையாடல் அப்படின்றது வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. இந்த வாழ்க்கையில வந்து தொழில்நுட்பம், அறிவியல் இது வந்து மனித வாழ்க்கைக்கு பிரயோஜனமா இருக்கா, இல்லை இது வந்து நம்மளை ஒருத்தரை விட்டு ஒருத்தர் பிரிக்குதா அப்படின்றத பார்த்தீங்கன்னா அது ஒரு கேள்விக்குரியதாகவே இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா அறிவியல் என்ன சொல்லுது அப்படின்னா, சமுதாயத்தில் வந்து இன்று மனநலம் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை வெகுவாக உயர்ந்து கொண்டு வருகிறது. அதுவும் வளரும் நாடுகள், ஆசிய பகுதியில் உள்ள நாடுகளில் வந்து இந்த பிரச்சனையை வந்து சமாளிக்க முடியாம குடும்பங்களும் திணறுது, சமுதாயமும் திணறி. ஸோ இப்படி வகை வகையான மனநல பிரச்சனைகள் நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு என்ன காரணம், முக்கியமான காரணம் என்ன, இதை நம்ம சரி செய்ய முடியுமா, இதுக்கு நம்ம என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், முதல்ல இதை பற்றி எந்த டாக்டர் கிட்ட பேசணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பற்றி நம்மிடையே பேசுவதற்காக டாக்டர் பிரதீப் முத்தையா வந்திருக்காங்க. இவங்க வந்து கடந்த 18 ஆண்டுகளாக இந்த மனநல தொடர்பான ஆராய்ச்சி மேற்கொண்டு வருவதோடு அவர்கள் வந்து மனநல ஆலோசகராகவும் அவங்க இருக்கிறாங்க. அவங்களுடைய கருத்துக்களையும் நம்ம இன்னைக்கு கேட்டறலாம். வணக்கம் டாக்டர் பிரதீப்.
வணக்கம்.
மனநல மருத்துவம் ரொம்ப டெலிகேட்டான சப்ஜெக்ட். இது வந்து சும்மா எல்லாரும் பேசக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் இல்லை. இதை பற்றி ஆராய்ச்சி பண்ணணும் முதல்ல அப்படின்னு சொல்லி நீங்கள் எப்போ டிசைட் பண்ணீங்க?
ஸ்டார்டிங்கில் அண்டர் கிராஜுவேட்டில் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் செஞ்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சத்யபாமாவில் எம்சிஏ படிக்கிற நேரத்தில் எனக்கு ஒரு ஐ ப்ராப்ளம் வந்தது.
ம்.
ஸோ சங்கர் நேத்ராலயா டாக்டர் சொன்னாங்க எங்கள் அப்பா அம்மா கிட்ட, he cannot continue in with computer science, நீங்கள் வேறு ஏதாவது ப்ரொஃபஷன் பாருங்கன்னு. ஸோ அதனால் I went to the US. அங்கே வந்து நான் 2 மாஸ்டர்ஸ் முடித்தேன்.
ம். ம்.
Masters in clinical psychology, masters in industrial organisational psychology.
ம்.
அதுக்கப்புறம் பிஹெச்டி இன் கிளினிக்கல் சைக்காலஜி முடிச்சுட்டு 2016 இந்தியாவுக்கு வந்தேன். இங்கேயும் ஒரு வருஷம் படித்தேன் பிடிசிபின்னு.
ம்.
அதுக்கப்புறம் தான் I was able to practice in India.
என்ன இன்ட்ரெஸ்டிங் ஆஸ்பெக்ட் இருந்துச்சு உங்களுக்கு சைக்காலஜியில்?
எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்தது. But when I practice எனக்கு என்னென்னா என்னோட கிளைண்ட்ஸோட சந்தோஷம், when they had insight, ஒரு ரியலைசேஷன், இதுதானா, இப்படி இந்த காரணத்தால தான் நான் இப்படி கஷ்டப்படுறேன்னா, எங்கள் அப்பா அம்மா இப்படி என்னை வளர்த்ததுனால தான் என்னோட ரிலேஷன்ஷிப்பில் எப்படி ஆகுதா, அந்த ரியலைசேஷன் அண்ட் அதை ஹீல் பண்ண முடிஞ்சுது அவங்களால.
ம். ம்.
ஸோ அதை வந்து they were able to understand and reflect.
ம்.
அதில் அந்த மாற்றம். So that was extremely satisfying.
ஆனா இப்போ வந்து நமக்கு தனித்தனி பிரான்ச்ல படிக்கிறதுக்கு வந்து நெறைய வாய்ப்புகள் அதிகமாயிருக்கு. அதே மாதிரி மனநலத்த பொறுத்தவரையுமே வந்து நெறைய விதவிதமான ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கா?
ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது, பிரான்ச்சஸும் இருக்குது. So daily new new branch. இப்போ ஏஐ வருது, நியூட்ரிஷனல் சைக்காட்ரி, இப்போ வந்து changing in food and how food affects our mental health.
ஓகே. ம்.
Psychedelic psychiatry இருக்கு, where they using the psychedelic mushrooms and all that as a treatment.
ம். ம்.
அப்புறம் உங்களுக்கு forensic இருக்கு, that is dealing with criminal area of psychology, people who have committed offense, but also to understand the mind of somebody who's offender. அதுலயே நிறைய branches இருக்கு. How to even interrogate somebody to get the truth.
ம்.
Then there's child இருக்கு, child and adolescent இருக்கு, developmental psychology இருக்கு.
ம். ம்.
Through the years of development of a child or even during pregnancy, அது how the child develop through those stages.
ம்.
So அது side இருக்கு. But child இருக்கு, after the birth, autism, so many childhood conditions.
ம்.
So அதுவும் இருக்கு. Adolescence, marriage and family இருக்கு.
ஒரு 18 வருஷம் போல நீங்க இதுல பிராக்டிஸ் பண்ணி அடிக்கடி நீங்க பார்க்குற கேஸஸ் என்ன? ம்.
The mostly I see, well, trauma. Trauma என்னன்னா, it is an experience a person goes through that is so overwhelming that they're not able to handle it.
ம்.
So it could be child abuse இருக்கலாம். So neglect, abandonment by in the childhood, school bullying, ஸ்கூலில் நடந்த experiences, teachers shaming, then in adult relationships, even betrayal, like அந்த ஏமாற்றமே பிட்ரேயலே ஒரு ட்ராமேட்டிக்காக இருக்கலாம்.
ம். ம்ஹ்ம்.
அது மட்டும் இல்லை, trauma can also be from நீங்கள் வந்து வேற யாரோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு ஆக்சிடென்ட் கேட்டு நம்மளுக்கும் அஃபெக்ட் ஆகலாம். ஐதர் it
ஸோ ஏதாவது ஒரு விஷயம் வந்து நம்மள திடீர்னு அஃபெக்ட் பண்ணும்போது, நம்மளுடைய லைஃப்ல வந்து அது ஒரு சில மாற்றங்கள ஏற்படுத்துதுன்றீங்க.
S பிரெயின் ஸ்ட்ரக்சரே மாற்றும்.
ஓ!
Trauma can go even and change your brain structure in an epigenetic level.
oh!
Trauma என்ன பண்ணுதுன்னா, நம்ம அந்த அதிர்ச்சி இருக்குல்ல, அதுலேயே நம்மளை அது ஃப்ரோசன்.
ம். ம். ஆமா.
இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் நான் தரேன். இப்போ வந்து 4 வயசில் எனக்கு அம்பாசிடர் காரில் நான் கை வச்சு கை நசுங்கிருச்சு.
ம். சரி.
ஓகே, இப்போ எனக்கு 44 வயசு.
ம்.
ஸோ அந்த வெள்ளை அம்பாசிடர் கார் நான் பார்த்தாலே என் கையில் அந்த ஃபீலிங் வரும். 4 ஆட்டோமேட்டிக்.
அது ஞாபகம் டக்குன்னு வந்துரும்.
அது நம்ம ட்ரை கூட பண்ண வேணாம், அப்படியே டக்குன்னு வந்துடும் கையில் அந்த ஃபீலிங்.
ஆட்டோமேட்டிக். ம்.
இப்போ என் ஸ்கூலில் எனக்கு டீச்சர் திட்டாதது இல்லை, ரைட்?
ம். ம்.
ஸோ எனக்கு அந்த ஸ்கூலில் பார்த்தா எனக்கு சென்சேஷன் வரும், ஐயோ என்னை யாரோ திட்ட போகிறாங்களோ, யாரோ என்ன வரும், ஒரு உள்ளுக்குள்ளே பயம்.
ம். ம்.
பட் யாரும் என்ன திட்ட போகிறதில்ல.
ஆ. நம்ம மைண்ட்ல வந்து அது அப்படி ஒரு அலைய கிரியேட் பண்ணும் அப்படின்றீங்க.
கரெக்ட். ஆமாம்,
ஸோ இது வந்து ஒரு மனுஷன எந்த லெவல்லயும் பாதிக்கும். லைஃப் டைம் பூரா.
எஸ். ஸோ நான் ஒரு பர்சன், அவங்க வந்து இப்போது 56 வயசு. ஸோ அவங்க சொன்னாங்க 4 or 5 இயர்ஸில் கனடா கூட்டிகிட்டு போயிட்டாங்க அவங்க அப்பா அம்மா. ஸோ அவங்க வந்து when she was 40 வந்து she came back to her that house she was born and she had an experience like ஒரு fear.
ம்.
And what she found out was she was abused as a child in that house. But when Canada கூட்டிகிட்டு போனதுனால she forgot about it.
ம். Mind ஆக்சுவலா வேல செய்யுது. எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு ரிவைண்ட் பண்ணி காட்டுது அப்ப.
Correct. So என்னன்னா, the body remembers the trauma. Even if you forget, your body will remember it.
ம்ஹ்ம். ம்.
Yeah.
Yeah, sure.
Even accidents or you witnessed it.
ம்.
நீங்கள் அந்த ரோட்டில் போனாலே பயம் வரும்.
ம்.
It could happen to your loved one also.
ம்.
அந்த நீங்கள் அந்த நியூஸ் கேட்ட உடனே உங்களுக்கும் அந்த you feel that.
ம். நீங்க சொன்னீங்க எல்லாமே இந்த ட்ராமா ரிலேட்டட். அதாவது லைஃப்ன்றது ஒரு ரொம்ப எளிதாக பாதிக்கக்கூடிய ஒரு லெவல்ல தான் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு நாளும். அதாவது மூளையின் ஒரு பாகத்துல இதெல்லாம் ரெக்கார்ட் ஆயிட்டே இருக்கு. நம்ம கண்ணு வந்து பாக்குது, நம்ம மைண்ட்ல அப்படியே ரெக்கார்ட் ஆயிட்டே இருக்கு. சில நேரங்கள்ல வந்து நம்ம துரதிர்ஷ்டவசமான சம்பவங்கள பார்க்கும்போது, அது இன்னும் கொஞ்சம் ஆழமா நம்ம மனசுல உட்கார்ந்திருக்கு அப்படின்னு சொல்றீங்க. அதாவது அந்த காலத்துல வந்து கூட்டு குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நாள் ஆக ஆக எல்லாமே வந்து என்னன்னா நியூக்ளியர் ஃபேமிலி. ஒரு லெவல்ல வந்து ஐடி ஃபீல்டும் இருக்கு. அந்த ஐடி ஃபீல்ட்ல வந்து நீங்க வந்து அது இல்லாம இருக்க முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலையில இன்றைய சமூகம் இருக்கு. இது எந்த விதமான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்னு நீங்க நினைக்கிறீங்க? ட்ரை.
குழந்தை வந்து உங்கள் அப்பா அம்மா கிட்ட அவங்களோட உணர்ச்சிகள் சேஃபாக எக்ஸ்பிரஸ் பண்ண முடிஞ்சதுன்னா அந்த குழந்தை வந்து டு it self சேஃபாக எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும்.
ஆ. கரெக்ட்.
ஓகே, ஸோ பட் இந்த டெவலப்மெண்ட் ஆக மாட்டேங்குது வீட்டில் the children.
ம். அதுதான்.
ஸோ இந்த மாதிரி வளர்ந்துட்டே வராங்க.
ம்.
அண்ட் டிஸ்ட்ராக்ஷன்ஸ், நீங்கள் சொன்ன மாதிரி cellphone distraction. So cellphone is only parenting.
ம்.
Parents are not parents. So we have parents, Netflix parents and Amazon Prime parents.
ம். ம்.
அதுதான் இப்போ ஆல் சில்ட்ரன் அதுதான் பார்க்குறாங்க. The distraction, they go there. The children are barely talking to their parents, not expressing.
ம்.
பேரண்ட்ஸ்க்கு தெரிய மாட்டேங்குது எனக்கு என்ன ஸோ சடனாக அது என்னோட கிளையன்ட்ஸ் வராங்க, இதெல்லாம் நடந்ததே தெரியல.
அ.
14 வயசில் இந்த புலி நடந்தது, ஸ்கூலில் புல்லிங் நடந்தது எனக்கு தெரியவே இல்லை, இப்போ தான் வந்து சொல்கிறான்.
ம். ம்.
பட் கிளையண்ட் சொல்கிறாங்க, எங்கள் பேரண்ட்ஸ் இல்லவே இல்லையே, நான் சொல்கிறதுக்கு அவங்க வீட்லேயே இல்லையே, நான் எப்படி சொல்ல முடியும்?
ம்.
ஸோ நான் உள்ளுக்குள்ளேயே பூட்டி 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 பாயிண்ட் அது அப்படியே வெடிச்சு வெளியே வருது.
ம். இந்த ப்ராப்ளம எப்படியாவது நம்ம ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா, இப்போ வந்து ஒரு வயசுல இருக்கிற குழந்தைன்னு நெனச்சுப்போமே, இந்த சிச்சுவேஷன், இந்த சூழ்நிலை வந்து இன்னும் 5 ஆண்டுகளுக்கு மாறப்போறதில்ல.
ம்
இல்ல இன்னும் 10 ஆண்டுகளுக்கு மாறப்போறதில்ல.
ம்
ஏன்னா முக்காவாசி எல்லாருமே ஆன்லைன்ல தான் இப்ப இருக்காங்க. ஸோ வீட்ல பேரண்ட்ஸ் இருந்தாலுமே, இந்த விஷயங்கள்ல வந்து அவ்ளோ கவனம் போமாட்டேங்குது. ஸோ இந்த சிச்சுவேஷன எப்படி ஹேண்டில் பண்றது? நீங்க உங்களுடைய கருத்த சொல்லுங்க.
செல்ஃப் கண்ட்ரோல் வேணும் இந்த டிவைசஸோட. ஓகே, ஆல் ஆஃப் அஸ், நாம் என்ன வயசாக இருந்தாலும், I think பேரண்ட்ஸாக ஃபஸ்ட்டு நான் பேசுகிறேன், செல்ஃபோன் ஆர் டிவைஸ் எட்டிகெட் ஒரு டிசிப்ளின் வேணும்.
ம்.
இந்த டைம்குள்ளே இந்த டைம் நான் யூஸ் பண்ணுறேன், இந்த டைம்குள்ளே இந்த டைம் ஓரமாக வச்சிருவேன். அந்த ஓரமாக வைக்கிற டைமில் தான் நான் என் குழந்தைங்களோட I want interact. So என்ன ஆகுதுன்னா, பேரண்ட்ஸ் are unable, முடியல. ஒரு குழந்தையோட இன்டர்னல் வேர்ல்டு, மனசுக்குள்ளே இருக்கிற உலகம் பேரண்ட்ஸால் இறங்க முடியல. Because அவங்களால இஷ்டம் இல்லை, டைம் இல்லை.
ம்.
இப்போ என் ஒய்ஃபும் நானும் ரெஸ்டாரண்ட் போனோம். அப்போது ஒரு அப்பாவும் சன் வந்து உட்காந்தாங்க. நாங்கள் நினச்சோம் பரவாயில்லையே, பேரண்ட்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்களே அப்படி. பையன் பேசுகிறான், அப்பா ஃபோனை பார்த்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்காரு. அவன் ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருக்கான், அப்பா ஃபோனை பார்த்துட்டே ம் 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 சொல்லிட்டு. இப்போ எப்படி பையன் அப்பா மேலே ட்ரஸ்ட் வைக்க முடியும்?
இத பார்த்துட்டு நீங்க என்ன யோசிக்கிறீங்க?
சி, ஃபர்ஸ்ட் ஃபோன் எடுத்து வச்சிடணும், ரைட்? My wife என்ன சொல்லியிருக்கோன்னா, பெட்டில் ஃபோன் வரக்கூடாது. அந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூல்ஸ் வேணும், ரைட்? ஏதாவது ஃபோன் டிசிப்ளின் வேணும். Apple, Samsung, they don't care. அவங்க காசு சம்பாதிக்கிறாங்க. இப்போ Nvidia has made $4 trillion. யோசிக்க கூட முடியாது அந்த அமௌண்ட். பட் அவங்க அதை சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம முட்டாளா இருக்கக்கூடாது. நம்ம அறிவு எப்படி? ஃபோன் எடுத்து ஓரமாக வச்சு, ஐஃபோன்லேயே வரும் screen time how many hours. யாரும் அதை பார்க்க மாட்டேங்கிறாங்க. பட் 8 ஹவர்ஸ் இருக்கும், 9 ஹவர்ஸ் இருக்குது.
ம்.
ஸோ அந்த ஃபோனை ஃபஸ்ட்டு எடுத்து ஓரமாக வச்சிடும்.
ம்.
This is the time என் ஃபேமிலியோட நான் ஸ்பெண்ட் பண்ணும். எதுக்கு ஃபேமிலி? ஃபோனே கட்டிக்கலாமே, எதுக்கு குழந்தை?
ம்.
So but I need to spend time with my family.
ம்.
அந்த இனிஷியேட்டிவ் வேணும். The phone is addict, அதில் டவுட்டே கிடையாது.
ம். ம்.
It is built to be addictive. So we cannot be slave to the phone. So first ஃபோனை ஒருத்து சைடில் வச்சுட்டு, என்னோட இன்னர் வேர்ல்டு என்ன, என் மனசுக்குள்ளே என்ன நடக்குது, என்னோட இமோஷன்ஸ் என்ன, இந்த செகண்ட் what நான் என்ன ஃபீல் பண்ணுறேன், சோகமாக இருக்கேனா, சந்தோஷமாக இருக்கேனா, கோவமாக இருக்கேனா, ஹர்ட்டாக இருக்கேனா, ஃபஸ்ட்டு நம்ம நம்ம இமோஷன்ஸை பார்க்கணும். தென் வென் நம்ம நம்ம இமோஷன்ஸை பார்த்து if we can be compassionate to ourselves, then அந்த compassion we are able to express to our children.
So நல்லா அருமையா சொன்னீங்க. இப்போ வந்து நெறைய நம்ம கேள்விப்படுறது என்னன்னா தற்கொலைகள். எனக்கு யாரும் இல்ல. நான் லோன்லியா இருக்கிறேன். எனக்கு வந்து யார்கிட்டயும் போய் பேசுறதுக்கு இல்ல. இது மாதிரி எல்லாம் யோசிக்கிறாங்க மக்கள். அடுத்தது இந்த புதுசா கல்யாணம் ஆகுறவங்க. இந்த புதுசா கல்யாணம் ஆகுறவங்களும் வந்து டக்குன்னு எல்லாமே அவங்க இவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். இவங்க அவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். நீங்க அதுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? கல்யாணம் ஆனவங்களுக்கும், இப்ப கல்யாணம் ஓகே இந்த பொண்ணு இந்த பையன தான் கல்யாணம் பண்ண போறா அப்படின்றவங்களுக்கும் சேர்த்து சொல்லுங்க.
பிஃபோர் மேரேஜ் பற்றி பேசுகிறேன். மேரேஜில் என்ன எதிர்பார்க்க முடியும்? நிறைய ரிசர்ச் நடந்திருக்கு. This research Gottman அப்படின்னு ஜான் காட், அவர் 40 இயர்ஸாக ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
All sorts of couples is our research பண்ணிருக்காரு. Same sex couples, heterosexual couples, newly married, 40 years married. நம்மளுக்கு நாலேஜ் இருக்கு, எக்கச்சக்க நாலேஜ் இருக்கு. ஸோ அவர் என்ன பண்ணாருன்னா, John Gottman couples that did well அவங்க கிட்ட இருந்து கற்றுக்கிட்டாரு. Couples that did wrong mistakes and they call them disasters, அவங்க கிட்ட இருந்தும் கற்றுக்கிட்டாரு. So this knowledge is there that how to make a marriage work. புக்கே எழுதியிருக்காரு. Okay, I think when two people are engaged, they need to kind of understand this. What is marriage?
ம்.
மேரேஜ்னா என்ன?
ம்.
It's not என்னோட ப்ராப்ளம்ஸ் மேஜிக்கலாக மாறும், டிஸப்பியர் ஆகாது, ஆகிடும்.
ம்.
எனக்கு லோன்லினஸ் அப்படியே போயிடும். Now two இன் முன்னாடி I was earning 1 lakh, now it's 3 lakhs up. அப்படி அது கிடையாது. It's more, right? You are spending your life with this person, you are marrying the family.
ம்.
நம்ம இந்தியாவில் அப்படி தான், you are marrying the family. So கல்யாணம்னா என்ன, என்ன எதிர்பார்க்க முடியும், என்னோட கான்ட்ரிபியூஷன் என்ன இந்த கல்யாணத்தில், what makes a good marriage, அதை first I think knowledge is important. இந்த ஞானம் வந்தால் then we can understand how to make this marriage work.
அதான் அந்த புரிஞ்சிக்கிறது, அந்த ஒருத்தர ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் பண்றது, ஒரு புரிஞ்சிக்கிறது. இந்தியாவுல பார்த்தீங்கன்னா, அவ்ளோ டிஃபரன்ஸஸ் இருக்கு. திருமணம் அப்படின்னா உடனே வந்து அந்த 4 பேர பத்தி தான் பேசுறாங்க. அங்க இது மாதிரி விஷயங்கள் வந்து இளைய தலைமுறையினர் அவங்கள எவ்வளோ பாதிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நிறைய பாதி அடுத்தவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னு தானே சொல்லி தானே நம்ம வாழ்க்கை லீட் பண்ணுறோம். இது டேமேஜ், ரொம்ப டேமேஜிங் அது. Because I can't be myself.
ம்.
நான் யாருன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது. பக்கத்து வீட்டுக்காரன் என்ன யோசிக்கிறானோ அது பிரகாரம் தான் நான் என் வாழ்க்கையை நடத்துகிறேன்.
அதாவது நீங்க கிளினிக்கல் சைக்காலஜின்னு சொல்றீங்க. ஸோ கிளினிக்கல் சைக்காலஜி வந்து எந்த இடத்துல வருது?
இப்போ சைக்காட்ரி என்னன்னா எம்பிபிஎஸ் படிச்சுட்டு எம்டி பண்ணுறாங்க.
ம்.
ஸோ யூஸ்வலி சைக்காட்ரிஸ்ட் மருந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க.
ம். ம்.
நீ அவங்ககிட்ட சைக்காட்ரிஸ்ட் போனால் அவங்க சொல்லுவாங்க, ஓகே உனக்கு டிப்ரெஷனா, ஆங்ஸைட்டியா, அது அப்புறம் இன்னும் ஒரு 300 கண்டிஷன் இருக்குது, 400 கண்டிஷன்.
ம்.
ஸோ அது பிரகாரம் அசஸ் பண்ணிவிட்டு மருந்து கொடுப்பாங்க. டிப்ரெஷனுக்கு எஸ்எஸ்ஆர்ஐன்னு ஒரு ஃபேமிலி இருக்குது, ஆங்ஸைட்டிக்கு பென்சோடைசபின், அந்த மாதிரி நிறையா மருந்து கொடுக்கலாம்.
ம்.
கிளினிக்கல் சைக்காலஜிஸ்ட் நாங்கள் என்ன பண்ணுவோம், we don't give medicines கொடுக்க மாட்டோம், பட் தெரப்பி, சைக்கோ தெரப்பி, அதில் மெனி நிறையா வகைகள் இருக்குது சைக்கோதெரப்பி.
ம். வகை இருக்கு.
அது வச்சுட்டு பேஸ்ட் ஆன் அந்த கிளையன்ஸோட என்ன பிரச்சனைகள், ஸோ கொலாபரேட்டிவாக.
ம்.
ஸோ நான் அப்படி தான் பார்ப்பேன்.
ம்.
நீங்கள் என்ன, உங்களுக்கு என்ன கஷ்டம் உங்களுக்கு இருக்குது சொல்லுங்கள். அது step by step, step by step through different நிறைய தெரப்பியூட்டிக் அப்ரோச்சஸ் இருக்குது, depending on what the diagnosis. So diagnosis கொடுப்பாங்க. நீங்கள் ஏதோ ஒரு பிரச்சனையோட வந்தால் சரி உங்களுக்கு டிப்ரெஷன் அந்த டயக்னோசிஸ், இல்லாட்டி ஆங்ஸைட்டி டயக்னோசிஸ், இப்போ ட்ராமா பிடிஎஸ்டி டயக்னோசிஸ். ஸோ அந்த டயக்னோசிஸ் வச்சுட்டு we give evidence based treatment. அப்படி என்னன்னா நிறைய இயர்ஸ் ஆஃப் ரிசர்ச் செஞ்சுருக்காங்க அந்த ட்ரீட்மெண்ட்.
ஸோ ஒருத்தர் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலைய வந்து ரொம்ப வருஷமா அப்படியே கடந்து போய்க்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அதிலருந்து வெளிய வர்றதுக்கு மருந்துகள் உதவி செய்யும்.
மருந்துகள் உதவி செய்யும், சைக்கோதெரப்பி, இல்லாட்டி காம்பினேஷன் ஆஃப் போத். சில பேர் மருந்து ரெண்டும் சேர்த்தும் எனக்கு, because என்ன சென்னையில் நிறைய சைக்காட்ரிஸ்டோட ஜாயிண்ட் கொலாபரேஷன் இருக்குது.
ம். 2 சேர்த்து. ம்.
ஸோ அவங்க வந்து ரெஃபர் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து மெடிக்கேஷன் எடுத்துகிட்டு இருக்காங்க, என்கிட்ட சைக்கோதெரப்பி எடுப்பாங்க.
ம்.
ஸோ ரெண்டும் சேர்த்து we see a lot of improvement.
ம். So improvement இருக்குன்றீங்க.
Definitely yes.
நல்லாவே. ம். நேயர்களே, நீங்க இதுவரைக்கும் வந்து மனநலத்த பத்தி நீங்க கேட்டீங்க. இந்த குழந்தை வந்து ஏதோ ஒரு பிரச்சனைய சொல்ல வந்துச்சு அப்படின்னா, பெண் குழந்தைகளா இருந்தாலும், பையன்களா இருந்தாலும், சரி பரவால்ல அது அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவங்கள மட்டுப்படுத்திறோம். ஆனா நம்ம உண்மையாவே குழந்தைகள் என்ன மாதிரியான சூழ்நிலைகள் வழியா கடந்து போறாங்க அப்படின்றத நம்ம நேர்ல பார்த்ததில்ல. அப்படி ஏதாவது பாதிப்புகள் நடந்திருக்கு, இல்ல அந்த குழந்தை வந்து அந்த மாதிரி சூழ்நிலைய கண்டா பயப்படுது அப்படின்னு நீங்க கண்டுபிடிச்சீங்க அப்படின்னா, நீங்க வந்து உடனடியாக ஒரு மனநல மருத்துவரை நீங்க அணுகலாம். அது மட்டும் இல்லாம உங்க பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்கு நெறைய வழிகள் இருக்கு. அதுல வந்து ஒரு மனநல மருத்துவர்ன்றது வந்து உங்களுக்கு முக்கியமா தோணணும். ஸோ உங்களோட வாழ்க்கை சிறக்கிறதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். Thank you doctor Pradeep.
Thank you.